எஸ்கேனோட படம் எந்த படம் ரீமேக் பண்ணுறீங்க சேலனோட படம் எந்த படம் ரீல்ல ரீமேக் இல்லைன்னா பார்ட் டூ பண்ணனும்னா அண்ணனோட எந்த எந்த படங்கள் எடுப்பீங்க வருத்தக்கூடாது வாழ்கோஷ் சர் அதுல அதுல அவர் என்ன ஹீரோ அது அவர் இல்லண்ண அவர் வந்து உங்க ரோல் பண்ணோம் அப்படின்ற அவர் ரோல் யாரு போஸ்ட் போஸ்ட் நானே டபுள் ரோல் டபுள் பாத்தீங்களா அதை கூட யாருக்கும் விட்டு தர மாட்டேன் நானே தான் பண்ணுவேன் தம்பி நீங்க பண்ணுங்க தம்பி விஜய் பண்ண விஜய் ஹீரோ அவன் பண்ண மாட்டேன் தம்பி அடுத்து அடுத்து வளர்ந்து வர காமெடி அவங்க ஓகே ஓகே மாமா படம் வந்து சூது கவும் கூடு விட்டு கூடு போயிடாரு சூரியன் ஒரு நாள் எஸ்கே என்னோட பாடியில உடம்புல இருந்தீங்கன்னா என்ன என்ன பண்ணுவீங்க ஒரு நாள் சேதனோட உடம்புல இருந்தீங்கன்னா என்ன என்ன பண்ணுவீங்க போயிட்டு ஒரு பத்து குடிசு தம்பி உடம்பு போட்ட ஒரு பத்து குடிசு வச்சு அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துடுவேன் முப்பது வரைக்கும் டேட் இருக்காது பெரிய அமௌண்ட் வாங்கி பேங்க்ல போய்ட்டு நான் உட்காந்துருவேன் மாமா உடம்பு இங்கேயும் அதே மாதிரி நிறைய பேர்ட்ட அட்வான்ஸ்லாம இந்தி பக்கம் போயிட்டு வளர்ச்சி பாம்பே பக்கம் ஒரு பத்து செக்கை வாங்கிட்டு

சைதன் ஒரு விஷயம் நான் என்ன கேள்வி ஆரம்பிக்கும் போது ஏதோ நாங்க ரொம்ப சீனியர் மாதிரியும் ஏதோ எல்லாம் ஒன்னா வந்துதான் அட்வைஸ்லாம் அட்வைஸ் எல்லாம் ஒன்னும் இல்லை இந்த எஸ்கே டிராவல்ஸ் ஒண்ணு வந்து ஒரு ஏதோ ஒரு பயம் ஓரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன் உனக்கு தேவையில்லை அப்புறம் கைக்குமே நிறைய பேர் திறந்து வச்சிருக்காங்க தொழில சின்சியரா பண்ணாதவங்களுக்கு தான் பயம் இருக்கணும் ரொம்ப நேர்மையாகவும் சின்சியராக பண்ணுற ஒருத்தனை தொழில் என்றைக்குமே விடாது நீ வாழ்க்கை நல்லா இருப்பார் நன்றி பயம் அவசியம் இல்லாது ஸோ நீ போனா திரும்பி வந்துடுவோமோ அப்படின்னு உன்னை வேற ஒருத்தங்க எப்படி பார்க்குறாங்கன்னு நினச்சி சந்தோ சந்தேகத்துக்கு தான் பதில் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நம்ம நம்மளை என்னவா பார்க்குறோம்னா இந்த அவசியத்தை மேட்ரு அதனால் வாழ்த்து தேங்க்யூ மாமா ஆ

சிவா தெரியும்ல எனக்கும் தெரியும் சைதாபேட்டை சைதாபேட்டையில வெண்ணிலா நடிக்கும் போது இரவு முழுவதும் தம் அடிச்சு பேசியிருக்கோம் நிறைய கதை சொல்லியிருக்கான் அவன் வாழ்க்கையே ஒரு நாள் படமாக கூட சுவாரஸ்யமா இருக்கும் இதுக்காக சொல்ல நிஜமா அவன் லைஃப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜேர்னி அவனோடது அதனால எங்க ரெண்டு பேருக்கும் இந்த இளைய தலைமுறைக்கு ஏதாவது அறிவுரை போங்க